வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். என்னதான் அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் 76,000 ஆல்மோஸ்ட் தொட்ட தங்கத்தோட விலை இப்போ 74,000 இருக்கு. இது மேலும் வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 1 கிராம் 130ஆம், 8 கிராம் 1040ஆம், 10 கிராம் 1300 காணப்படுற விலை. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியம் வந்தாலும் இந்த விலை வந்து ஒரு வரலாற்று உச்சம் அப்படின்னு சொல்லலாம் வெள்ளியோட விலையில. அடுத்து நம்ம 24 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 10,162ஆம், 8 கிராம் 81,296ஆம், 10 கிராமோட விலை 1,01,620 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு 1 கிராம் விலையிலும் சவரன் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இது மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1200 300ஆம், சரிவுன்னு பார்க்குறப்போ 3300 400 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. 22 கிராம் தங்கம் 1 கிராம் 9,315ஆம், 8 கிராம் 74,520 காணப்படுது. இது ஆல்மோஸ்ட் 76,000 இருந்தது, இப்போ 74,500 காணப்படுது. 10 கிராம் 93,150 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் 8 கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1100, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 3100 200 அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு வரவிருக்க மாதத்தில் சரிய வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்படுத்தி கொடுக்க போகுது.